ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya வந்து இப்போ வந்து விலகி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அவர் வந்து இன்னும் இந்திய டீமோட வந்து இணையலை. இன்னொரு புறம் வந்து அவருக்கு பர்சனலாகவும் பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதனால தான் வந்து டீமோட இன்னும் அவர் வந்து இணையாமல் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை hardik pandya தவற விடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பாண்டியாவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இயராக வந்து போகலை. அவர் வந்து குஜராத்தில் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் சீசனே கப்பு வாங்கி கொடுத்தாரு. அடுத்த சீசனில் ஃபைனல் வரைக்கும் வந்து போனாங்க. ஆனால் வந்து மும்பையோட கேப்டனாக அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மும்பை இந்த வருஷம் பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது இடத்த தான் வந்து பிடிச்சிருக்காங்க. ஒரு கேப்டனாகவும் வந்து hardik pandya அவரை ப்ரூஃப் பண்ண தவறி இருக்காரு. இன்னொரு புறம் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பேட்டிங் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப அதுலேயுமே பாண்டியா வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடி இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் வந்து மும்பை கடைசி இடத்த பிடிச்சி வெளியேறிட்டாங்க முதல் அணியாக. இன்னொரு புறம் வந்து ஹர்திக் பாண்டியாவுடைய மனைவியான நட்டாஷாவும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பாண்டியா அப்படிங்கிற பேரை தூக்கியிருக்காங்க. பாண்டியாவோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா விவாகரத்தை வந்து வாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து அஃபிஷியலாக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வெளியில் சொல்லலை. ஆனால் வந்து சோசியல் மீடியாலேருந்து சடனாக பாண்டியோட எல்லா ஃபோட்டோ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அவங்க பேருக்கு பின்னாடி இருந்த பாண்டியோட பேரையும் வந்து தூக்கியிருக்காங்க. இதனால வந்து கூடிய விரைவில் வந்து இது சம்பந்தமாக உங்க அப்டேட் வந்து சொல்லப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து இந்த மாதிரி ஒரு சைடு வந்து cricket உம் வந்து சரியாக போகலை, இன்னொரு சைடு வந்து லைஃபும் வந்து சரியாக வந்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டியா பார்த்தீங்கன்னா வேற ஒரு கண்ட்ரியில் வந்து அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, ரீஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் டீமோட அவர் வந்து இணையலை. இத்தனைக்கும் rohit sharma, virat kohli, Rishabh Pant, Suryakumar Yadav இவங்கெல்லாம் வந்து அமெரிக்கா போயிட்டாங்க. பாண்டியா இன்னும் வந்து போகலை. அதனால அநேகமாக அவர் வந்து மைண்டு இன்னும் வந்து அவருக்கு வந்து ரீஃப்ரெஷ் ஆகலை அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை அவர் வந்து தவற விடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.